போன வாரத்தில் இந்த வசனத்தை துவங்கணும்.
எழும்பி பிரகாசி.
61வது வசனம்,
60.
61வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61வது அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக நீங்கள் தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் கர்த்தர் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
நித்திய
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையிலே உண்டாகும், அவர்களுக்கு உண்டாகும்.
உண்டாகும்.
கவனிங்க, இந்த இடத்துல வேதத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை எப்படியாய் மாறும். சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கை எப்படியாய் மாறும்.
மாறும்.
எப்பொழுது இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்துட்டாரு. இப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனுஷனாய் வந்து சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தி மரித்து அவர் உயிர் தெழுந்தாரு. பின்பு பரிசுத்த ஆவியானவர் அனுப்பிட்டார். இப்போ இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில எப்போ பலிக்க போகுது அப்படின்னா, எப்போ உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்துல வருவாரோ. சகேயுக்குள்ள என்ன, சகேயுவே இன்றைக்கு நான் உங்க வீட்டுக்கு வருகிறேன் என்று சொன்னபோது வா என்று சொல்லி சகேயுவை அழைத்தது போல, நீங்களும் கூட உங்க வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் இயேசுவே என் உள்ளத்தில் வா என்று சொல்லி நீங்கள் அழைக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு மனுஷனா இந்த பூமியில வந்தது போல இன்றைக்கு ஆவியாய் வார்த்தையாய் அவர் உங்கள் உள்ளத்திலே வருவார். சொல்லுங்க, ஆவியாய் வார்த்தையாய் உங்கள் உள்ளத்துல வருவார்.
ஆமென். வருவார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஏன்னா தேவன் ஆவியாய் இருக்கிறார், தேவன் வார்த்தையாய் இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவருக்கு சொரூபம் கிடையாது, உருவம் கிடையாது, அருவம் கிடையாது. ஆமென்.
ஆமென்.
அவர் எப்படியா இருக்கிறாரு?
வார்த்தை.
அருவம்னா உருவம் கிடையாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சொரூபமும் உருவமும் அவருக்கு கிடையவே கிடையாது.
கிடையாது.
அவர் வார்த்தையா இருக்கிறார், அவர் ஆவியா இருக்கிறார்.
ஆமென்.
அதனாலதான் பாருங்க, மற்ற மதத்தினர் சில நேரத்தில் சொல்லுவாங்க, கடவுள் எங்க இருக்கிறார்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படி சொல்லிட்டு இப்ப தூணையும் துரும்பையும் எல்லாத்தையும் கடவுளாகிட்டாங்க.
துரும்பிலும்
நான் சொல்றேன், அது என்ன சொல்றாங்கன்னா, அது எல்லா இடத்துலையும் இருப்பார். அவர் சர்வ வியாபி.
வல்ல.
அவரால் என்ன பண்ண முடியாது, ஒரு இடத்துல இருக்க, ஒரு இடத்துல கட்டுப்படுத்த, ஒரு இடத்துல அடக்கி வைக்க முடியவே முடியாது. ஒரு இடத்துல அடக்கி வைக்க முடியவே முடியவே முடியாது.
முடியாது.
இல்லைன்னா இந்த மைக்கில் வேற மைக் எடுத்துக்கிறியா? Praise the Lord. அடக்கி வைக்க என்ன பண்ணது? முடியவே முடியாது.
முடியாது.
ஏன்னா தேவன் வந்து யாரு அப்படின்னா அப்படியா என்ன பண்றாரு? இருக்கிறார். இப்போ இந்த தேவனை யார் ஒருவர் இப்போது இந்த தேவனை யார் ஒருவர் ஆண்டவர் என்று, இரட்சகர் என்று, மீட்பர் என்று, தெய்வம் என்று அவர்கள் தங்கள் வாழ்க்கையில அழைத்து கூப்பிடுகிறாங்களோ அவங்க உள்ளத்துல என்ன பண்ணுவார்? வருவார். சொல்லுங்க, அவங்க உள்ளத்துல வருவார்.
ஆமென். வருவார்.
அதான் சொல்ல இயேசு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு சொல்றார்.
எல்லோரும் என்ன வாருங்கள், நானும்
Praise the Lord. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே எங்களிடத்தில் வாருங்கள் அப்படின்னு சொல்றார்.
வாருங்கள்.
அப்போ கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுஷன் வந்து வருத்தத்திலும் கஷ்டத்திலும் இருப்பது அவருக்கு பிரியமில்லை. சொல்லுங்க, வருத்தத்திலும் கஷ்டத்திலும் இருப்பது பிரியமில்லை.
ஆமென். அவருக்கு பிரியமில்லை.
நீங்க வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் என்ன பண்றேன்?
இளைப்பாறுதல்
இளைப்பாறுதலை தருவேன் அப்படின்னு சொல்றார். சொல்லுங்க, இளைப்பாறுதலை அப்படின்னா, இளைப்பாறுதல்னா ரெஸ்ட்.
தருவேன்.
சொல்லுங்க, இளைப்பாறுதல்னா என்னதுங்க? ரெஸ்ட். மனுஷனுக்கு வந்து ஒரு பீஸ் வேணும், ஒரு அமைதி வேணும், ஒரு ரெஸ்ட் வேணும். வாழ்க்கை என்று உள்ளம் ரெஸ்ட் எடுக்கணும், மனது ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும். அல்லேலூயா. ஓய்வுனா வேலை செய்யாமல் இருக்கிறது இல்லை.
அல்லேலூயா.
ஓய்வுனா என்ன நினச்சிக்கிறாங்க எல்லாரும்? வேலை செய்யாமல் இருக்கிறது தான் ஓய்வுன்னு நினச்சிக்கிறாங்க. இல்லைங்க, அதை காட்டிலும் மேலானது. நான் ஓய்வு எடுக்கிறேன், ஓய்ந்து இருக்கிறேன், ஓய்ந்து இருக்கிறேன்ட்டு அப்படி இருந்துறாங்க. அப்படி கிடையாது. வாழ்க்கை வந்து எந்த புயல் காற்றும், எந்த வித என்னது அந்த கடலில் போக சொல்ல அந்த புயல் காற்றும், கடலில் போக சொல்லுது அலை வீசி காற்று வீசி எப்படி படகு வந்து கவிழ்ந்து போகிற அளவுக்கு இருக்குதோ அந்த மாதிரி இல்லாமல் இயேசு அந்த படகுல ஏறின பிறகு, இயேசு காற்றையும் கடலையும் அதட்டின பிறகு எப்படி அந்த படகு வந்து ஒரு அமைதியாக இருந்துச்சு, ஒரு காம் இருந்துச்சோ, அப்படியே போல் வாழ்க்கையில் வந்து ஒரு அமைதியும் ஒரு காமும் என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். அது இயேசு கிறிஸ்து தருவார். இப்போ அந்த இயேசு சொல்கிறாரு, ஒருவன் நான் வாசற்படி நின்று கதவை தட்டுவேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனுக்குள்ளே நான் என்ன பண்ணுவேன், வருவேன் அப்படின்னு சொல்றார்.
அதை தட்டுவேன். சத்தத்தை கேட்டு பிரவேசிப்பேன்.
இப்போ இயேசு வந்து பாருங்க, அப்படியே திருட மாதிரி கதவை உடைச்சிட்டு போட்டுக்குன்னு வருது கிடையாது. அவர் ரொம்ப ஜென்டில்மேன். கதவை வந்து தட்டுவார், இருதயத்தை தட்டுவார். இருதயத்தை தட்டி யார் எந்த ஒரு மனுஷன் இருதயத்தை திறக்கிறானோ அந்த மனுஷனுக்குள்ள என்ன பண்ணுவார், அவர் வருவார். சொல்லுங்க, அந்த மனுஷனுக்குள்ள வருவார். அப்படி வரும்போது என்ன பண்ணுவார், உள்ளும் புறமும் ஆசீர்வதிப்பேன். சொல்லுங்க, உள்ளும் புறமும். அது என்னன்னா அவனுடைய உள்ளான மனுஷனையும், உள்ளான வாழ்க்கை உனக்குது, புறம்பான ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குது. வெளியில் என்னென்னலாம் தெரியுதோ அதெல்லாம் புறம்பான வாழ்க்கை. உள்ளே சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அவன் வெளியே நல்லா இருக்கிறாங்க, உள்ளே நல்லா இல்லை அப்படின்னா உள்ளம் வந்து நல்லா இருக்கணும். உள்ளம் ஒரு சாந்தம் அடையணும். உள்ளம் வந்து ஒரு அமைதிக்குள்ளே வரணும். ஒரு மனதில் ஒரு திருப்தி வேணும். அதுதான் உள்ளாவும் உள்ளேயும் வெளியையும் நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறார். இப்போ இந்த இயேசு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா 61ல் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும்.
பதிலாக
ஏற்கனவே பாருங்க, நீங்கள் இந்த இயேசு அறியாததுனால பல ரீதியில் மனுஷன் வந்து என்ன பண்ணுறான், சில நேரத்தில் வந்து ஒரு இக்கட்டான நிலைமையிலும் ஒரு பாதகமான சூழ்நிலையிலும் அவன் வந்து என்ன பண்ணுறான், மற்றவங்களுக்கு முன்னாடி கூனி குறுகி கடன் கஷ்டம், பண கஷ்டம், சரீரம் சரியில்லை, குடும்பத்தில் பிரச்சனை, மனைவி பிரிஞ்சு போகிறது, பிள்ளைகள் பிரிஞ்சு போகிறது, இப்படி பல காரியங்கள், வேலை இல்லாமல் போகிறது, நஷ்டமாவது, கேலியும் கூத்துமாயி அவன் வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி இருக்குது பாருங்க. இதை தான் என்னதுங்க வெட்கம்னு சொல்கிறாங்க, இதை தான் அவமானம்னு சொல்கிறாங்க. இந்த வெட்கமும் இந்த அவமானம் வரும்போது மனுஷனால் என்ன பண்ண முடியாது, வெளியே கூட தலை காட்ட முடியாது. அவன் என்ன பண்ணுறான், ஒரு வீட்லேயே முடங்கி போய் கிடக்கிறான் பாருங்க. அது யாருக்கும் சொல்ல முடியாத மனவேதனையில் என்ன பண்ணுறான் இருக்கிறான். இதெல்லாம் வந்து வெட்கம். இந்த வெட்கம் வந்து ரொம்ப மோசமானது. ஒரு மனுஷனை அவன் அடையாளத்தையே அவனை என்ன பண்ணிடும், மாற்றிடும்.
மாத்திரம்
ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போ நான் வந்துட்டேன் உன் வாழ்க்கையில், என்னை நீ அழைச்சபடினாலே நான் வந்துட்டேன்.
இரட்டத்தனையான
இனிமேல் உன் வாழ்க்கையில் வெட்கம் இருக்க போகிறதில்ல, அவமானம் இருக்க போதில்ல.
ஆமென். ஆமென்.
நீ எவ்வளவா வெட்கப்பட்டிருப்ப, எவ்வளவா அவமானம் பட்டிருப்ப, எவ்வளவா நிந்தை அடைஞ்சிருப்ப, ஆனால் இனிமேல் உனக்கு என்ன பண்ணாது, ரெட்டத்தனையாய் பலன் வரும்.
தனியாக பலன் வரும், பலன் வரும்.
சொல்லுங்க, ரெட்டத்தனையாய் பலன் வரும். என்ன ரெட்டத்தனையானா, இனி நீ வெட்கம் அடைய மாட்ட, நீ என்ன பண்ணுவ, பெருமைப்படுத்தப்படுவ, நீ உயர்த்தப்படுவ, நீ மேலாகுவ, நீ தலையாகுவ.
ஆமென். வெட்க
இனி நீ என்ன பண்ண, கீழா இருக்க மாட்ட.
மாட்டேன்.
இனி யாரு முன்னாடி கூனி குறுகி வெட்கப்பட்டு அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்டு தலை குனிந்து ஆண்டவர் இனிமேல் என்ன பண்ண மாட்டாரு, விட மாட்டார். எப்போ நம்ம வாழ்க்கையில இயேசு வருவாரோ எல்லா வெட்கத்தையும் அவமானத்தையும் எடுத்து போட்டு, இந்த இடத்துல பின்னாடி ஒரு வார்த்தை சொல்றாரு பாரு, லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்திலே என்ன பண்ணுவார்கள், சந்தோஷம் அடைவார்கள்.
பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு வாழ்க்கையில வருவாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
சந்தோஷமாய் மாறும். ஆமென்.
சொல்லுங்க, உங்க துக்கம் சொல்லுங்க, இனிமேல் வருகிற காலம் நான் சொல்றேன், உங்களை சந்தோஷம்தான் வரப்போகுது.
சந்தோஷமாய் மாறும். ஆமென்.
எத்தனை பேர் உங்களை கர்த்தர் பெருமைப்படுத்த போறாரு. எங்கெல்லாம் தலை குனிஞ்சிங்களோ அங்கெல்லாம் தலை நிமிர பண்ண போறாரு.
ஆமென்.
எங்கெல்லாம் வாளா கடைசியா இருந்தீங்களோ அங்கெல்லாம் உங்களை மேலா வைக்க போறாரு. எங்கெல்லாம் கீழா இருந்தீங்களோ அங்கெல்லாம் மேலா வைக்க போறாரு. எங்கெல்லாம் கூனி குறுகி இருந்தீங்களோ அங்கெல்லாம் ராஜ கம்பீரத்தோடு கர்த்தர் என்ன பண்ண போறாரு?
ஆமென். வைக்க போறேன்.
நிறுத்த போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இனி உங்க வாழ்க்கையில அழுக கிடையாது, இனி உங்க வாழ்க்கையில கண்ணீர் கிடையாது, இனி உங்க வாழ்க்கையில கவலை கிடையாது.
ஆமென். ஆமென்.
இனிமேல் நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. தங்கள் தேசத்துல ரெட்டிப்பான சுதந்திரம் என்ன பண்ண போறீங்க?
ஹல்லேலூயா. அடைவார்கள்.
அடைய போறீங்க. நீங்க டபுள் போர்ஷன் பிளெஸிங்.
ஆமென்.
இனிமேல் நீங்க என்ன பண்ண போறீங்க? எங்க இருந்தீங்களோ இனிமேல் ஆண்டவர் உங்களை ஒன்றா இல்லப்பா, ரெட்டத்தனையான ஆசீர்வாதம், ரெட்டத்தனையான நன்மை, ரெட்டத்தனையான ஐஸ்வர்யம், ரெட்டத்தனையான மகிமை, கனம் உன் வாழ்க்கையில என்ன பண்ண போகுது?
இரட்டை தனையா.
வரப்போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இனி ஆண்டவர் ரெட்டிப்பா உன்னை ஆசீர்வதிக்க போறாரு.
ஆமாண்டவரே.
ஹல்லேலூயா. நீ எதிர்பார்க்கறது ஒண்ணு, ஆனா நடக்க போறது அதுக்கு டபுளா நடக்க போகுது.
ஹல்லேலூயா.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் உன் வாழ்க்கையில வந்துட்டாரு. கர்த்தராகிய இயேசு ஆவியாய் வார்த்தையாய் வந்துட்டாரு. நீ விசுவாசித்தபடினால, நம்பினபடினால அவர் உன் வாழ்க்கையில வந்துட்டாரு. இனி உனக்கு என்ன பண்ண மாட்டாரு? அவமானமும் நிந்தையும் சூழாம உன் வாழ்க்கையை மாத்தி அமைக்க போறாரு. நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் சொல்றாரு. இனிமேல் என்ன மகிழ்ச்சி உண்டாகும் உனக்கு? நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். சொல்லுங்க, நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். நித்திய மகிழ்ச்சினா, நித்தியனா என்டர்னிட்டின்னுவாங்க, நித்தியனா நிரந்தரம்னுவாங்க. ஹல்லேலூயா. நித்தியனா என்னதுங்க? நிரந்தரம். இனிமேல் உன் வாழ்க்கையில எது நிரந்தரமா இருக்க போகுது? மகிழ்ச்சி தான் நிரந்தரமா இருக்க போகுது. கவலையும் கண்ணீரும் வேதனையும் துக்கமும் உன் வாழ்க்கையில இனிமேல் இடம் கிடையாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதுதான் நீங்க சொல்லி நிற்கணும். இயேசுவே, நீர் வந்தால் நித்திய மகிழ்ச்சி, நீர் என் வாழ்க்கையை துக்கம் சந்தோஷமாய் மாத்திருக்கிறீர். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நித்திய மகிழ்ச்சி. இனிமேல் நிரந்தரமா நீ சந்தோஷமா இருக்க போற, நீ நிரந்தரமா மகிழ்ச்சியா இருக்க போற. ஏன்? உனக்காக சிலுவை சுமந்து, உனக்காக அடிக்கப்பட்டு, உனக்காக நெருக்கப்பட்டு, உன் பாவங்களையும் வேதனைகளையும் ரோகங்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கிறபடினாலே, அவர் உன்னுடைய வர வேண்டிய எல்லா காரியங்களையும் எடுத்து போட்டிருக்கிறபடினால நான் சொல்றேன், இனிமேல் நித்திய மகிழ்ச்சி உன் மேல என்ன பண்ண போகுது? இருக்க போகுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற சொல்லுங்க, நித்திய மகிழ்ச்சி, நிரந்தரமான மகிழ்ச்சி, நிரந்தரமான சந்தோஷம். சொல்லுங்க, நிரந்தரமான சந்தோஷம் உன் மேலையும் உங்க குடும்பத்தின் மேலையும் உங்க பிள்ளைகள் மேலையும் என்றென்றுமா இருக்க போகுது. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
என்னங்க நான் சொல்றேங்க, ஒரு கிளியோ எலியோ ஜோசியம் சொன்னா நம்புறீங்களே, ஏதோ ஒரு வார்த்தை வருது, அப்போ நாலு நல்ல வார்த்தை சொன்னா நம்புறீங்களே. நான் சொல்றேங்க, இது தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தைக்கு நான் ஒளி தான் தரேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை ஆவியா இருக்குது. இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பி வராது.
ஆமென்.
இந்த வார்த்தை நான் சொல்றது அனுப்புன காரியம் ஆகும்படி செய்யும். வாழ்க்கையில என்ன பண்ண போற, நிரந்தரமான மகிழ்ச்சியை பார்க்க போற. ஆண்டவர் வேதனையும் கண்ணீரும் துடைச்சிட்டாரு. உன்னுடைய துக்கத்தையும் கர்த்தர் எடுத்து போட்டுட்டாரு. ரெட்டிப்பான என்ன பண்ற சந்தோஷம் வரும். இனி இலட்சியம் அடைய மாட்ட. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்பி கொள்ளை பொருள்களால் இடைப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன்.
கொள்ளை பலியை வெறுக்கிறேன், கிரியை உண்மையாக்கி உடன்படிக்கை பண்ணுவேன்.
நான் அவர்கள் கிரியை உண்மையாய் அவர்களோடு கூட நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். அவர்கள் சந்ததியானது
ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சாந்தமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
சந்தனமானது.
அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
பாருங்க, கர்த்தர் வந்து என்ன பண்ணாராம், உங்கள் மத்தியில ஒரு உடன்படிக்கை செஞ்சிருக்கிறாராம். சொல்லுங்க, கர்த்தர் என்ன பண்ணிக்கிறாருங்க? உங்க மத்தியில ஒரு உடன்படிக்கை பண்ணிருக்கிறார்.
உடன்படிக்கை பண்ணு
அது என்ன உடன்படிக்கை பண்ணிருக்கிறாருன்னா, இனி நீங்களும் சரி, உங்க
தெரியும்
சந்ததியும் சரி, உங்களுடைய சந்தானமும் சரி.
ஞானமானது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சந்ததினா பிள்ளைகள், நீங்க உங்க சந்ததி. உங்க சந்தானம்னா பரம்பரை. சொல்லுங்க, உங்க சந்தானம்னா என்னதுங்க?
பரம்பரை
பரம்பரை. நீங்களும் உங்கள் சந்ததியும் உங்கள் பரம்பரை பரம்பரையாகவும் என்ன பண்றாரு, ஜனங்கள் நடுவிலே அறியப்பட்டிருப்பார்கள்.
சந்தானமா ஜனங்கள் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
நான் சொல்றேன், நீங்களும் சரி, உங்களுடைய சந்ததியும் சரி, உங்கள் பரம்பரையும் சரி, ஜாதிகள் மத்தியில் ஜனங்கள் மத்தியில் உங்கள் பேரும் உங்கள் குடும்பத்தின் பேரும் நிலைக்குங்க. அது இல்லாமல் போவாது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சொல்றேங்க, நீதிமான் சந்ததி நித்திய கீர்த்தி உள்ளதுன்னு சொல்லுது. நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவை எப்படி இன்னைக்கு நம்ம வந்து நினைச்சிருக்கிறோமோ, அந்த இஸ்ரவேல் சந்ததியை எப்படி அந்த சந்ததி பேசப்படுகிற சந்ததியாய், அறியப்பட்ட சந்ததியாய், சின்ன நாடு இருந்தாலும் உலகமே அறியக்கூடிய சந்ததியாய் என்ன பண்ணுது இருக்குதோ, அதே போல சொல்றேன், உங்க சந்ததியும் என் சந்ததியும், உங்க சந்தானமும் என் சந்தானமும், உங்க பரம்பரையும் எங்க பரம்பரையும் இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. என்றென்று நிலைத்திருக்க போது, எல்லாராலும் பேசப்படுகிற ஒரு சந்ததியாய் என்ன பண்ண போகுது, மாறப்போகுது. எல்லா கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை ஹல்லேலூயா.
நீங்க வாழ்க்கையில பேர பிள்ளைகளை பார்ப்பீங்க, உங்க பிள்ளைகள் பிள்ளைகளை பார்ப்பீங்க. உங்கள் எதிர்காலம் நீங்க எதிர்பார்க்கறத காட்டிலும் பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா கர்த்தர் சிலுவையிலே ரத்தத்தின் மூலமா உனக்காக உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. உனக்காக மரித்து, உனக்காக ரத்தம் சிந்தி, உனக்காக பாடுபட்டு, உனக்காக இயேசு உயிர்த்தெழுந்து என்ன பண்ணிக்கிறாரு? உடன்படிக்கை, ரத்த உடன்படிக்கை பண்ணிக்கிறாரு. அந்த உடன்படிக்கை என்னைக்கும் தோத்து போனதா இல்லை. அந்த இயேசுவின் திரு ரத்தத்தையும் அந்த உடன்படிக்கையை நீ எண்ணி பார்த்தபடினால நான் சொல்றேன், சந்ததி சந்ததியாய் உங்க பேரு விளங்குங்க. விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சந்ததி சந்ததியா உங்க பேரு விளங்கும். சந்ததி சந்ததியா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க குடும்பம் விளங்கும், அறியப்பட்டிருக்கும். உங்களை யாரும் மறந்து போற மாதிரி இருக்க மாட்டாரு. உங்களை எல்லாரும் நினைச்சு வைக்கிற மாதிரி ஆண்டவர் மாத்தி போடுவார். எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவர் சொல்றார், ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமாத ஜனங்கள் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்களாம். சொல்றாரு பாருங்க, அவர்கள் பார்க்கிற யாவரையும். எத்தனை பேருங்க உங்களை யாரெல்லாம் பார்க்கறாங்களோ, யாரெல்லாம் கண்ணோக்கி பார்க்கறாங்களோ, நான் சொல்றேன், எல்லாருக்கும் ஒரு காரியம் தெரியும். என்ன தெரியுமா? நீங்க கர்த்தருடைய சந்ததி, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, அவரால் என்னதுங்க ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று எல்லாரும் உங்களை பார்த்தே அறிஞ்சு கொள்வாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ பாருங்க நீங்க எப்படி இருக்க போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தமது மகிமைக்கென்று அவர் சிலுவையில் சிந்த அந்த ரத்தனம் ஒரு நாள் வீணா போகக்கூடாதுன்னு நீங்க எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் சந்ததி என்று எல்லாராலும் அறியப்படுவீங்க. இருந்தா ஒரு ஆமேன். படிப்பில், தொழிலில், வியாபாரத்தில், பொருளாதாரத்தில், குடும்பத்தில், மனதில், உள்ளத்தில், ஆவிக்குரிய ரீதியில், சமுதாயத்தில், எல்லா ரீதியிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்க. அவங்களுக்கு என்னப்பா எல்லாம் குறை? அவங்க எல்லா விதத்திலும் நல்லா தானே இருக்கிறாங்க. அவங்க கடவுளை அவங்கள ஆசீர்வச்சிருக்கிறாரு. அவங்க நல்லா உயர்ந்து இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு குறை இல்லை, அவங்க சுகமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு பாரு, சுகம் தான் மெயின் முக்கியம். சுகம்தான் ரொம்ப. அங்கங்கே பெரிய வியாதி பிரச்சனை, நோவு பிரச்சனை, என்ன வந்துருமோ ஏது வந்துருமோ. நான் சொல்கிறேன் பாருங்க, கர்த்தர் உங்களை சுகமாய் வாழ பண்ணுவார். உங்களுக்கு நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது, ஒரு பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, ஒரு நாச மோசம் உன்னை வராது. வியாதியை குறித்து பயப்பட தேவையில்லை, நோவை குறித்து பயப்பட தேவையில்லை. கர்த்தர் உனக்கு மதிலா இருந்து தீமைக்கும் எந்த பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாப்பார்.
சுகமாக இருக்கிறதே ஒரு ஆசீர்வாதம் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதத்தையும் பொருளாதார ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகள் ஆசீர்வாதையும் பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகள் வாழ்ந்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம்? பார்க்க போகிறோம். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சந்ததி என்று என்ன பண்ணுவார்கள்? அறிந்து கொள். உங்களை பார்க்கும் போதே தெரியுமா? சொல்லுங்க, உங்களை பார்க்கும் போதே பாருங்க. அப்ப எப்படி வைக்க போறாரு? இப்போ ஒருவேளை பார்க்க சொல்ல தெரியாம இருக்கலாம், ஆனா பார்த்தோன்னுமே நீங்க கர்த்தருடைய சந்ததி என்று தெரிஞ்சு கொள்ற அளவுக்கு உங்களை வைக்க போறாரு. நல்ல வீடுகளை கட்டி, நல்ல வாகனங்களை வாங்கி, நல்ல பெரிய அளவில் நல்ல கார்களை வந்து இறங்கணும். நீங்கள் இருந்தால் ஒரு ஆமேன். அதெல்லாம் வந்து இறங்கணுன்னுமே பார்த்தோன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பா நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கப்பா. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்படி தான் வைப்பார். விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் தராரு. இதுக்கு தான் சிலுவையில் ரத்தம் சிந்திக்கிறார். இதுல என்னன்னா, இந்த ஆசீர்வாதத்தை ஒன்னே ஒன்று தான், விசுவாசத்தினால சுதந்திரிக்கணும். சொல்லுங்க, விசுவாசத்தினாலே. இந்த சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையா இருக்குது. இந்த வார்த்தை நம்மளோட வாழ்க்கையில நிறைவேறணும், பலிக்கணும். இது எப்படி முடியும் அப்படின்னா, உலகத்தான் சொல்லுவான் நம்பிக்கை தான் அப்படின்வான். நம்ம சொல்றோம் விசுவாசம். சொல்லுங்க, நம்ம சொல்றோம் விசுவாசம். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த விசுவாசம் எப்போதும் எப்போ வரும்? எப்போ தெரியுமா வரும் ஒரு மனுஷனுக்கு? எப்போதும் எப்போ தெரியுமா? வசனத்தை கேட்க கேட்க தான் அந்த விசுவாசம் வரும். இந்த வார்த்தையை கேட்க கேட்க என்ன பண்ணுங்க?
ஆமென்.
விசுவாசம் வரும்.
வரும்
கேள்வினால் விசுவாசம் வரும். சொல்லுங்க, கேள்வினால, வேத வசனத்தை கேட்கறதுனால, இந்த விசுவாசத்தை நான் பேசுறேன், இதை கேட்கறதுனால உங்க வாழ்க்கையில கேட்கறதுனால விசுவாசம் வரும்.
விசுவாசம். விசுவாசம்.
விசுவாசம் வர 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 ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசித்தவளே பாக்கியவதி, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
ஆமென்.
நான் அதுக்கு தான் நான் சொல்றேன், எதை மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையில விசுவாசத்தை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் பணத்தை இழந்தா கூட சம்பாரிச்சிடலாம், பொருளை இழந்தாலும் சம்பாரிச்சிடலாம், எல்லாத்தையும் சம்பாதிக்கலாம். விசுவாசத்தை இழந்தால் சம்பாதிக்க முடியாது. அதனால இந்த விசுவாசம் ஒழிந்து போகாதபடி காத்து கொண்டேன்னு சொல்லிட்டு பவுல் சொல்றான். அப்ப இந்த விசுவாசம் ஒழியாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? வேதம் சொல்லுது, கர்த்தரிடத்துல ஓடி வர வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவளா இருக்க வேண்டும். தேவனை ஆராதிக்கிறவளா, ஜெபிக்கிறவளா இருக்கணும். இதுதான் நம்முடைய விசுவாசம் இருக்குது என்பதை காட்டுது. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நெருப்பு எரியணும்னா, அடுப்புல நெருப்பு எரியணும்னா என்ன வேணுங்க? கேஸ் வேணும்னு. இங்கே இப்போ அந்த காலத்தில் நெருப்பு எரியணும்னா கட்டை இருந்தால் தான் ஏன் நெருப்பு எரியணுவாங்க. அதே மாதிரி விசுவாசம் ஒருவனுக்குள்ள எரிஞ்சினே இருக்கணும்னா வசனம் இருந்தால் தான் விசுவாசம் என்ன பண்ணும்? எரிஞ்சினே இருக்கும். இந்த வசனம் எப்போ இருக்கும் அப்படின்னா, அந்த காது வழியாக என்ன பண்ணுது, இன்ஜெக்ஷன் மாதிரி, குளுக்கோஸ் மாதிரி என்ன பண்ணுறோம், அப்படி டியூப்பில் ஏற்றுற மாதிரி இந்த வசனம் காது வழியாக தான் உள்ளே போகும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
கேள்வினாலே என்ன பண்ணும்? விசுவாசம் வரும். என்ன கேள்வி? வேத வசனத்தை கேட்கறதுனாலே விசுவாசம் வரும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த பர்த்தேமே இயேசுவை குறித்து கேள்விப்பட்டான்.
ஹல்லேலூயா.
அவனுக்குள்ள விசுவாசம் வந்துச்சு. அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டால் விசுவாசம் வந்துச்சு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதான் என்ன ஞாயிற்றுக்கிழமை என்னன்னா, நான் இயேசுவை குறித்து கேட்க கேட்க என் வாழ்க்கையில் விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தா என் வாழ்க்கை மாறிடும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆகவே தான் என்ன பண்ணணும், எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை எதை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா தேவனையும் தேவனுடைய வார்த்தையும் தெரிந்து கொள்ளணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அது என்னுடைய எதிர்காலத்துக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் எனக்கும் அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை என்ன பண்ணும், தந்துரும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
10 சொல்லுது, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவன்.
பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது.
ஆ
மணவாளன் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
ஆ ம் ம் இந்த பாருங்க, இந்த இடத்துல 10ஆம் வசனம் சொல்லு, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன். சொல்லுங்க, கர்த்தருக்குள் பூரிப்பாய் நான் என்ன பண்றேன், மகிழ்கிறேன்.
மகிழ்கிறேன்.
என் தேவனுக்குள் என் ஆத்துமா என்ன பண்ணுகிறது, களி கூறுகிறது.
ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது.
நான் சொல்றேன் பாருங்க, உங்க வாழ்க்கையில இந்த மகிழ்ச்சி, இந்த களி கூறுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, இந்த மகிழ்ச்சியும் களி கூறுதலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ துக்கமா சோகமா இருந்த போச்சு, சாத்தான் புடிச்சிட்டான்னு அர்த்தம். கண்ணீரும் துக்கமும் சோகமும் வேதனையும் கவலையா இருந்தா நீ சாத்தானுக்கும் பிசாசுக்கும் பிரச்சனைக்கும் கதவு திறந்துட்டேன்னு வழி. ஆனா அதே நேரத்தில் என்ன பண்ண, பூரிப்பாய் மகிழுங்க, களி கூறுங்க, தேவனுக்குள் களி கூறுங்க. சொல்லுங்க, தேவனுக்குள்.
தேவனுக்குள் களி
அதான் களி கூறுகிறேன் களி கூறுகிறேன் பாட்டு பாடுறோமே, எவ்வளோத்துக்கு எவ்வளவா கர்த்தருக்குள்ள களி கூர்ந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவா மகிழ்கிறோமோ பாடல் பாடி இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
களி கூறவும் பூரிப்பாய், எத்தனை வார்த்தை, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்படி களி கூற களி கூற களி கூற என்னையா நடக்கும்? கர்த்தர் சொல்றார் உதாரணத்தை, மணவாளன் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கும் மணவாட்டி நகையினால் தன்னை சிங்காரித்துக் கொள்வதற்கும் ஒப்பாக அவர் சொல்றாரு.
அலங்கரித்துக் கொள்வதற்கும் மணவாட்டி நகைகளினால்
ரட்சிப்புன்னா என்ன தெரியுமா? இந்த இயேசு உங்க வாழ்க்கையில வருதுன்னா என்ன தெரியுமா? இந்த இயேசு உங்க வாழ்க்கையில விடுதலையை தராரு பாருங்க. இந்த ரட்சிப்பு ரட்சிப்புன்றமே, ரட்சிக்கப்பட்டையா ரட்சிக்கப்பட்டாயான்றமே, இந்த ரட்சிப்புக்கு எதை தெரியுமா சொல்றாரு? ஒரு பூரிப்புக்கும் ஒரு மகிழ்ச்சிக்கும் சொல்றாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அந்த பூரிப்பும் மகிழ்ச்சியும் எப்படி என்ன பண்ணமா, சந்தோஷமா இருந்தா என்ன பண்ணுவாங்க எல்லாம்? மணவாளன் மணவாட்டி எவ்வளோ சந்தோஷமா அந்த மணவாளனும் மணவாட்டியும் அந்த சந்தோஷ நாளில் பாருங்க, அந்த திருமண நாளில் அப்போ தான் இருக்கிற எல்லா நகையை எடுத்து போட்டு பாய்வேன். இவரும் அப்போ தான் எல்லாம் 4 மோதிரம் போட்டுப்பாரு, 4 செயின் போட்டுப்பாரு. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சி அன்னைக்கு அந்த திருமண நாள், அந்த மணவாளன் அந்த மணவாட்டி அந்த சந்திக்கிற நாளுக்குது பாருங்க, ஒரு பெரிய சந்தோஷமான நாள்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதுதான் அந்த ரட்சிப்பை குறித்து சொல்றார். எப்படி இந்த மணவாளனும் மணவாளத்தையும் ஆபரணங்களினாலும் நகைகளினாலும் அலங்கரித்துக் கொள்வதும் சிங்காரித்துக் கொள்வதும் ஒப்பாக ரட்சிப்பு இருக்குது. ஆனா அந்த பெந்தகோஸ்தை அப்படியே மாத்திட்டாங்க. என்னையா மாத்திட்டாங்க? ரட்சிப்பு வந்துச்சா, எனக்கு சிங்காரமே தேவையில்லை, எனக்கு அலங்காரமே தேவையில்லை, எனக்கு நகையே தேவையில்லைன்ட்டாங்க. தப்பு. சொல்லுங்க, என்னதுங்க தப்பு? இந்த ரட்சிப்புக்கே எதை காட்டுறாருன்னா, மணவாளன் மணவாளனையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமா இருக்கும்போது ஆபரணங்களாலும் நகைகளினாலும் தன்னை சிங்காரித்துக் கொள்வதுக்கு ஒப்பா என்ன பண்ணுகிறது இருக்குது.
இருக்கிறது.
நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் ஒண்ணுமே போடல, நான் சிங்காரிக்கவே மாட்டேன்னா உனக்கு ரட்சிப்பே இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் நான் என்ன சொல்றது, இந்த மக்களுக்கு வந்து இந்த நியாயப்பிரமாண உபதேசத்தை பண்றது கிடையாது. நீ வரல, கர்த்தர் உன்னை அடிப்பாரு, கர்த்தர் உன்னை நொறுக்குவாரு, கர்த்தர் உன்னை காலை உடைப்பாரு, கர்த்தர் நல்லா கொட்டுவாரு. இன்னைக்கு பிரசங்கம், அவர் உன் தண்டனையை ஏற்றுக்கொண்டு உனக்காக தண்டிக்கப்பட்டார். ஏன்னா நீ தண்டனை அனுபவிக்க கூடாது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தண்டனை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் என்ன பண்ணோம்? நம்முடைய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். ஒரு அம்மா சொல்லுது, பாஸ்டர் எங்கள் வீட்டுக்கார காலை உடைக்க சொல்லுங்க பாஸ்டர், கர்த்தரை ஒழுங்கே இல்லை பாஸ்டர். ஏம்மா அவருக்கு போய் நீ வந்து காலை உடைக்கிற வேலையை கொடுக்குற? அவர் ரட்சிக்கிறவர் தாம்மா. நீ காலை உடைக்கணும்னா ஒரு 100 ரூபா 500 ரூபா கொடுத்து விடு, யாருக்காவது காலை உடைச்சிருவான். கர்த்தரே என்னையம்மா ரவுடி பையன் வேலை செய்யலை சொல்கிற? அவர்னா ரவுடி பையலா? அவர் ரொம்ப நல்லவருமா. சொல்லுங்க, அவர் யாரு? ரொம்ப நல்லவருமா. அவர் காலெல்லாம் உடைக்க மாட்டார், காயம் கட்டுக்கிறவர். விபச்சாரத்தில் கையும் மெய்யுமா வந்த வேலையா பார்த்து என்ன சொன்னார்? எல்லாம் அடின்றாங்க, கொல்லுன்றாங்க. இல்லை, நான் மன்னிச்சு தான் விடுவேன்வார். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதுதான் என் கர்த்தர். இவங்க சொல்கிற கர்த்தர் யாருன்னு தெரில, இது நான் சொல்கிறவர் தான் இயேசு. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ ரட்சிப்புன்னா என்ன அப்படின்னா மகிழுகிறது. ரட்சிப்புன்னா என்ன பண்ணுறது? ஒன்றுமே இல்லை, இப்போ எல்லாம் நான் உடுத்திக்கிறேன். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீதியின் சால்வையை, ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையை எனக்கு தந்தீர். சொல்லுங்க, ரட்சிக்கப்படுதுன்னா என்னதுங்க?
ஆமென்.
இருதயம் வந்து நீதி. இருதயத்தில் என்ன இருக்குதுங்க? நீதியின் சால்வை. பக்கத்து சொல்லுங்க, நீதி.
நீதியின்
நீதினா என்னதுங்க? அநியாயம் கிடையாது. நீதினா நியாயம். நீதிபதி அநீதியெல்லாம் வெறுக்கிறவர்.
நீதிபதி யார் பக்கம் சாராதவர், நீதியை வழங்குற. நீதினா குற்றம் இல்லாததுன்னு அர்த்தம். நீதினா என்னதுங்க? அப்போ கர்த்தர் என்ன பண்றாரு? ரட்சிப்பு வரும்போது என்ன பண்றாரு? உனக்கு நீதியை தராரு. என்ன சொல்றாருங்க? உனக்கு என்ன பண்றாருங்க?
நீதியை தரும்.
நீதியை தர. என்னன்னா உன் வாழ்க்கையில இது வரைக்கும் சொல்ல முடியாத பாரம், குற்றம், சொல்ல முடியாத மனசு வேதனை, சொல்ல முடியாத கவலை, இருதயத்தை குத்தம் பாருங்க, செஞ்ச பாவம், செஞ்ச தவறு, இருதயத்தை தொலைக்கம் பாருங்க. ஐயோ இந்த பாவ கடனை எங்க போய் நான் செலுத்துவேன் அப்படின்னு ஏங்கி நின்றுக்கிறாங்க பாருங்க. இப்போ இயேசுகிட்ட வந்தோன்னா கர்த்தர் என்ன பண்றாரு? அவன் பாவ பாரத்தை எடுத்து போட்டு அவனுக்கு நீதியை என்ன பண்ணார்? தருவார்.
ஆமென்.
எதை தருவாருங்க?
நீதி.
நீதியை தருவார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. இதுக்கு தான் இந்த வசனம் எடுத்துக்கொள்ளுங்க.
அல்லேலூயா.
1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன பண்ணாரு?
பாவம்.
பாவமானார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி.
தேவனுடைய நீதி ஆகும்படி
சொல்லுங்க, நாம் என்ன பண்ணோமா? நீதி ஆகணும். நம்மளை நீதியாக்குறதுக்காகவே, நம்மளை ஒரு குற்றமே இல்லாம ஒரு பரிசுத்தவானாய் மாத்துறதுக்காகவே இயேசு நமக்காக என்ன பண்ணாருங்க?
பாவம்
பாவம் ஆனார்.
பாவமாகினார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ அவருக்குள் நாம் என்ன பண்ணிக்கிறோம்? நீதி ஆகியிருக்கிறோம். சொல்லுங்க, அவருக்குள் நாம் என்ன பண்றோம்?
நீதியா இருக்கு.
நீதி ஆகியிருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.